அனைவருக்கும் வணக்கம். அபிராமி பட்டரை சந்திப்போம். அன்னை ஆதிபராசக்தியான அபிராமி அன்னையை பற்றி சிந்திப்போம் என்ற கருத்தாக்கத்தில் தொடர்ந்து அபிராமி அந்தாதியை பற்றி நாம் பார்த்து வருகிறோம். இன்றைக்கு பார்க்கின்ற பதிகம் எழுபத்தி மூன்றாவது பதிகம். இந்த எழுபத்தி மூன்றாவது பதிகத்தை அவர் என்ன சொல்லுகிறார்? குழந்தை பேறு கிடைப்பதற்கான பதிகம். குழந்தை பேர் இல்லாதவர்கள், தவிக்கின்றவர்கள், குழந்தை இல்லாமல் அல்லல் படுகின்றவர்கள், துன்பப்படுகின்றவர்கள் இப்பதிகத்தை தொடர்ந்து ஓதி வந்தால் அம்மன் மேல் முழுமையாக மனதை செலுத்தி முழுமையாக நம்பிக்கை வைத்து ஓதுகின்றவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்முடைய முன்னோர்களுடைய வாக்கு. பாடலுடைய கருத்தும் அப்படிதான் இருக்கிறது. பாடலை பார்ப்போம் பாருங்கள். தாம்பும் கடம்பும் படை பஞ்ச பாணம் தனக்கரும்பு யாமும் வைரவர் ஏத்தும் பொழுது எமக்கு என்று வைத்த சேம திருவடி செங்கைகள் நான்குழி செம்மை அம்மை நாமம் தீவுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே. தாம்பும் கடம்பும், இந்த தாம்பும் கடம்பும் சொன்னால் கடம்ப மாலையை குறிப்பது. இந்த கடம்ப மாலையை அணிந்து கொண்டிருக்கின்ற அம்பிகை தாயே, படை பஞ்சம் ஐந்து இதழ்களை, ஐந்து மலர்கணைகளை அன்னை ஏற்கனவே நம்ம ஒரு பதிகத்தில் அன்னை ஐந்து இதழ்கள் கொண்ட மலர்களை கையில் வைத்து கொண்டிருக்கிறார். அந்த ஐந்து இதழ்களுக்கு என்ன விளக்கம்னு அபிராமி அந்தாதியிலே சொல்லியிருக்கோம். பஞ்சபூதங்களை தன்னுடைய மலர்கணைகளால் வைத்துக்கொண்டு இந்த உலகத்தை ஆட்டி படைக்கிறார் என்ற கருத்தாக்கத்தையும் சொல்லியிருப்போம். நீ ஏந்திய படைகள் ஐந்து மலர்கணைகள். தனுக்கரும்புனா தனுஷ் வெல்லோடு வெல்லு அம்போடும் கரும்பும் வைத்து கொண்டிருக்கிறார் அன்னை. இதையும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இப்போ அன்னையினுடைய மாலை கடம்ப மாலை, ஐந்து இதழ்களை கொண்ட பூக்களை அன்னை கையில் வைத்து கொண்டிருக்கின்றார். இனிப்பாக விளங்கக்கூடிய அந்த கரும்பையும் தனுஷ் என்று சொல்லப்படுகின்ற வில்லம்பையும் ஏந்தி கொண்டிருக்கிறார். யாமம் வைரவர் ஏத்தும், உன்னை வணங்கும் பக்தர்கள் எப்பொழுது வணங்குகிறார்கள் என்று சொன்னால் ஏற்றுகின்ற பொழுது நள்ளிரவு என்று சொன்னார். இப்படி வணங்குகின்ற பக்தர்களும் இருக்கிறார்கள். எமக்கென்று வைத்த சேம திருவடி அப்படின்றார்.
இப்படி வணங்குகின்ற பக்தர்கள் ஒருபுறம் இருக்கின்ற பொழுது எமக்கு என்று வைத்த சேமத் திருவடி, அன்னையினுடைய திருவடி எப்படிப்பட்டதுன்னா செல்வ செழிப்பானது. அந்த திருவடியை கிடைத்துவிட்டால் நமக்கு வறுமை இல்லை, துன்பம் இல்லை. அந்த திருவடி தரிசனம் நாம் முழுமையாக பார்த்துவிட்டால் நம் வாழ்வில் எல்லா செல்வங்களையும் பெறலாம். சேமம்னா நல்ல ஆரோக்கியமான செல்வமான அந்த பாதை, திருவடினா பாதை என்றே நம்ம வைத்துக்கொள்ளலாம். அப்படிப்பட்ட பாதையை கொடுக்க வல்லவள் அன்னை ஆதிபராசக்தி. அதனால தான் சேம திருவடி அப்படின்னு சொல்கிறார். செங்கைகள் நான்கொழி அப்படின்றார். இந்த நான்கு கைகள் அன்னைக்கு செங்கைகள் நான்கு, செம்மையுடைய திருக்கைகள். திருவடியையும் செம்மையானது என்று சொன்னார். இந்த வாரி வாரி கொடுக்கின்ற அந்த கைகளும் செம்மையானது என்றார். இன்னும் பாதை பாதம் ஏன் சிவந்தது என்பதற்கு முந்தைய பாடலிலே நாம் விளக்கம் கொடுத்திருப்போம். வேதங்களினால் பாடி பாடி அன்னையினுடைய பாதம் சிவந்திருக்கிறது. அதான் சேமமான திருவடி, செழிமையான திருவடி அப்படின்னு சொல்லிட்டார். இங்கே நான்கு கைகளையும் சிவந்திருக்கிறது. நான்கு வேதங்களாக இருக்கின்ற அந்த கைகள் வாரி வாரி கொடுப்பதனால் சிவந்திருக்கலாம். அப்போ ஒளி செம்மை அப்படின்றார். ஒளி செம்மை, அன்னையினுடைய மேனி திருமேனியே அந்த ஒளிமயமாக இருக்கிறது. அருட்பெரும் ஜோதி என்றார் இல்லையா வள்ளலார். ஒளிய ஒரு ஜெகத் ஜோதியினுடைய தன்மை, இருளிலிருந்து நமக்கு துன்பத்தை விளக்குவது போன்று வெளிச்சத்தை காட்டி அழைத்து செல்கின்ற அந்த ஆதிபராசக்தி ஜோதியினுடைய ரூபமாக இருக்கிறார். சிவபெருமானையே அப்படிதான் சொல்கிறார் சேக்கிழார். இறைவன் எப்படிப்பட்டவன், எப்படி இருக்கிறான், எப்படி பார்க்க முடியும்னா அழகில் சோதியன் அம்பரத்தாடுவான்றார். இப்போ ஆகாயத்தில் ஆடுவான், ஆகாயத்தில் ஜோதி ரூபமாக இருந்து எல்லோருக்கும் வெளிச்சமாக இருக்கிறான். இங்கே வேறு பதிகத்திலையும் சொல்லியிருப்பார் அன்னை எப்படி இருக்கிறார் அப்படின்றதுக்கும். அன்னை எட்டாத ஒரு இந்த சூரியன் சந்திரன் தாண்டி ஒரு எட்டாத ஒரு வா வான நிலையில் சோதி ரூபமாக இருந்து கொண்டு எல்லோரையும் ஆட்படுத்தி கொண்டிருக்கிறாள் அப்படின்றத ஒரு பதிகத்திலே பாடி பாடியிருப்பார். அந்த பதிகத்தினுடைய வாழும்படி கண்டு கொண்டேன் அப்படின்ற பதிகத்தை நம்ம விருப்பமாக இருந்தால் பாருங்கள், அதிலே சொல்லியிருப்போம். அப்போது இங்கே ஒளி செம்மை, பாதையும் செம்மையானது, கைகளையும் செம்மையானது, அன்னையினுடைய திருமேனியும் செம்மையானது. அம்மை நாமம் திரிபுரை.
அன்னையினுடைய திருநா திருநாமங்களிலே இந்த திரிபுர சுந்தரி ஒன்று. திரிபுர சுந்தரி என்று சொன்னால் மூன்று உலகங்களுக்கும் நாயகியாக இருப்பவள். மூன்று உலகங்களுக்கும் நாயகி. ஆனால் திரிபுரை, அந்த மூன்று உலக நாயகி அப்படின்னு சொல்லி திரிபுரை ஒன்றோடு இரண்டு நயனங்களே, திருக்கண்கள் இருக்கு இல்லையா, அந்த இரண்டு கண்கள் மூன்று கண்களும் சொல்கிறார். அன்னையினுடைய நெற்றி கண்ணும் உண்டு அன்னைக்கு அப்படின்றார். அன்னையிடமிருந்தால் நெற்றி கண்ணை சிவபெருமான் பெற்றார் என்பதற்கு புராணங்களில் ஒரு கதை உண்டு. அதை இங்கு குறிப்பிடுகிறார். அன்னையிடமிருந்து தான் சக்தி உலகத்துக்கு வருகிறது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம பதிவில் சொல்லியிருக்கோம். சிவம் என்பது ஒரு ஜடப்பொருளை அப்படியே தானாக இயங்கக்கூடிய சக்தி இணைந்தால் தான் உயிர்கள்லாம் தழைக்கும். அப்போது அன்னையிடமிருந்து தான் சக்தி இந்த உலகத்துக்கும் சரி சிவபெருமானுக்கும் சரி எல்லாருக்கும் கிடைக்கிறது என்பதை இங்கு தெளிவுபட விளக்குகிறார். அதுதான் மூன்று கண்கள் முதலில் அன்னை தான் வைத்திருந்தார். அன்னையிடம் தவமிருந்து இவர் பெறுகிறார் சிவபெருமான். அதை இங்கே சொல்கிறார். திருக்கண்களோடு நெற்றி கண்கள் சேர்ந்து இந்த மூன்று கண்கள் உடைய நாயகி அப்படின்றார். இப்படி அன்னையை நாம் தினந்தோறும் இந்த பதிகத்தை காலையும் மாலையும் ஒரு நாற்பத்தி எட்டு நாட்கள் தொடர்ந்து அன்னை மேல் காலையும் மாலையும் ஓதி வந்தால், அப்படி ஒரு பதினோரு முறை காலை மாலை ஓதி வந்தால் கண்டிப்பாக குழந்தை பேறு உண்டு. எனவே மீண்டும் சந்திப்போம், நல்லவற்றை சிந்திப்போம். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நன்றி, வணக்கம்.